அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால், அதிகாரம் 26, புலால் மறுத்தல், அதாவது ஊன் உண்டலை ஒழிதல். கொலைப்பாவம் பின் வருவதால், முன்னும் வருவதால் அருளுடையாருக்கு அதனை விலக்குவதற்காக அருளுடைமையின் பின் வைக்கப்பட்டது. மாமிச போஜனம் நீங்குதல், விலக்குதல், செய்யாதிருத்தல், கொலை பாவம் தீவினை வருவதால் இதை இங்கு வைத்துள்ளார். அருள் உடையார் ஊன் தின்னார், அருள் இல்லாதவரே கொன்று தின்பர். அருளுடையார் பயன் புலால் மறுத்தல் என்பதால் இங்கு வைக்கப்பட்டது. 251வது குறள். தன் ஊன் பெருக்கற்குத் தான் பிறிது ஊன் உண்பான் எங்ஙனம் ஆளும் அருள். பயன் இல்லாத ஊனை பயன் கருதி கொடுமை செய்பவன் அறிவில்லாதவன், கொடியவன் என்று கூறி, தன் உயிரை தான் விரும்பி அவ்வுடலை போஷிப்பதற்காக பிறர் உயிரை வதைப்பவன் ஒரு காலும் அருள் உடையவன் என்று சொல்வதற்கல்ல என்பது கருத்து. தன் உயிரைப் போலவே எல்லா உயிரையும் கருதுவது கடமை என்று கூறுகிறார். அழியாத அருளை பெறுபவன் அறிவற்ற இக்கொலை ஊன் உண்டு அருளை பெற முடியாது, அருள் வரவே வராது என்கிறார். இவ்வுடல் ஒரு நாள் அழியதான் போகிறது. எனவே உடல் பெருக்க இன்னொரு உயிரை கொன்று தின்பது அருள் வராது என்று கூறி விளக்குகிறார். அது அருள் பயனுக்கு இழுக்கு என்பது கூறப்பட்டது. இக்குறளால் ஊன் தின்பார் அருள் பயன் இழப்பார் என்று கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.